Hi friends, welcome to Nilan Study Circle. இன்றைக்கி வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்துட்டிங்கன்னா சான்றோர் சித்திரம். ஸோ மொழியை ஆள்வோம் கீழே ஓல்டு புக்கில் வந்துட்டு கவர் ஆகக்கூடிய பாயிண்ட்ஸை வந்துட்டு மொழியை ஆள்வோம் கீழே வந்துட்டு கம்பைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை தான் வந்துட்டு லைன் பை லைன் கொடுத்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்துட்டு 11th புக்லேயும் 12th புக்லேயும் கவர் ஆகும். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு கொஷின் ஏரியாவும் கூட. ஸோ TNPSC எக்ஸாமுக்கு வந்துட்டு இதில் இருக்கக்கூடிய கேள்விகளும் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, கேட்டும் இருக்காங்க. ஸோ அதன்படி தான் பார்க்க போகிறோம். ஸோ 11th and 12th book வந்துட்டு படிக்கணுமான்னு கேட்டால் கட்டாயம் படிக்கணும். 6th to 10th வரைக்கும் வந்துட்டு டாப் டு பாட்டம் அட்டை டு அட்டை நீங்கள் கம்பல்சரி படித்தாகணும். அண்ட் 11th 12th வந்துட்டு செலக்டடாக சிலபஸில் கவர் ஆகக்கூடிய டாபிக்ஸ் எது எது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு படிங்க. ஸோ இன்றைக்கி சான்றோர் சித்தத்தில் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துட்டிங்கன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா எல்லாமே important. So question area, question வந்துட்டு எப்படி கேட்பாங்க, கொஸ்டின் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்துட்டு நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ இது ஆல்ரெடி படிச்சிருக்கீங்க அப்படின்னா ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அண்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பிறந்த ஆண்டு 1815 டு அவருடைய இயர் வந்துட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், 1815 டு 1876 அப்படிங்கிறது. ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள், புலமை கதிரவன் என போற்றப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் அவர்கள். ஸோ தமிழ் இலக்கிய வரலாற்றில் புலமை கதிரவன் என தமிழ் அறிஞர்கள் போற்றிய தமிழ் மொழி பெரும் புலவர் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். ஸோ இவருடைய ஊர் அடுத்து பார்த்துட்டிங்க அப்படின்னா செகண்ட் பாயிண்ட்டு, திருச்சிராப்பள்ளி அருகில் உள்ள அதவத்தூர் என்னும் ஊரில் பிறந்தவர் இவர். ஸோ ஓகேங்களா, திருச்சிராப்பள்ளி. ஸோ திருவாவடுதுறை மடத்தின் தலைமை புலவராக விளங்கியவர் யாருன்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் அவர்கள். ஸோ எந்த ஊர்? திருவாவடுதுறை மடத்தின் தலைமை புலவர். அடுத்து பார்த்துட்டிங்க அப்படின்னா திருவாவடுதுறை மடத்தின் தலைவர் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா சுப்பிரமணிய தேசிகர். இவர் தான் வந்துட்டு திருவாவடுதுறை மடத்தின் தலைவர். திருவாவடுதுறை மடத்தின் தலைமை புலவராக விளங்கியவர் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்முடைய மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். ஓகேங்களா. சென்னை தாண்டவராயர், திருத்தணிகை விசாக பெருமாள் ஆகியோரிடம் பூக்கள் தோறும் சென்று தேனுண்ணும் வண்டு போல பாடம் கற்றார், கல்வி பயின்றார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அவர் இயற்றிய சேக்கிழார் பிள்ளை தமிழ் என்ற நூல் அவருடைய பெருமையை உணர்த்தும். ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், சேக்கிழார் பிள்ளை தமிழ்.
யாரால் இயற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி கூட கேட்பாங்க. ஸோ அவருடைய பெருமையை உணர்த்தும் கொடுத்துருக்காங்க. தல புராணங்கள் பாடுவதில் வல்லவர், சிறந்தவர் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். ஸோ கொஷின் வந்துட்டு தல புராணங்கள் பாடுவதில் சிறந்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அடுத்து யமக அந்தாதி, திரிபந்தாதி, வெண்பா அந்தாதிகள் ஆகியவை உருவாக்கி புகழ் பெற்றவர். அடுத்து மாலை, கோவை, கலம்பகம், பிள்ளைத்தமிழ் ஆகியவற்றை பாடி பெருமை அடைந்தவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். ஸோ இவருடைய மாணவர்கள் யார் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா உவே சுவாமிநாதர், தியாகராசர், குலாம் காதிரு நாவலர், இன்னொருத்தர் யாருன்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா சவரி ராயலு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க 3 பேரும் தான், இவங்க 4 பேரும் தான் பார்த்துட்டிங்கன்னா இவருடைய மாணவர்களாக இருந்திருப்பாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவருடைய மாணவர்கள் உவே சாமிநாதர், தியாகராசர், குலாம் காதிரு நாவலர் அண்ட் சவரி ராயலு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா திரிசிராபுரம் மீனாட்சி சுந்தரனார். திரிசிராபுரம் மீனாட்சி சுந்தரனார் அப்படிங்கிறது வந்துட்டு திருச்சியை கொண்ட ஊர் அப்படிங்கிறதுனால இவருக்கு திரிசிரபுரம் மீனாட்சி சுந்தரனார் என பெயர் பெற்றார். அடுத்து பாருங்க, ஓய்ந்து கிடந்த பின் வாராது வந்துதித்த புலமை கதிரவன். ஓய்ந்து கிடந்த பின் வாராது வந்துதித்த புலமை கதிரவன் யார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். மேலே பார்த்துட்டிங்க அப்படின்னா புலமை கதிரவன் அப்படின்னு தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஓய்ந்து கிடந்த பின் வாராது வந்துதித்த அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. கீழே கொடுத்துருக்காங்க தல புராணங்கள் பாடுவதில் சிறந்தவர் மீனாட்சி சுந்தரனார் அப்படிங்கிறது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் மொழியை ஆள்வோம் சான்றோர் சித்திரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம கவர் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க அண்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே டெலிகிராம் குரூப் இருக்குது, ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.